தொடர் மழையால் நெல்மணிகள் வீணாகி முளைத்ததை.
ஆனா எங்க வயிறு எரியுது சார்.
4000 கோடி ரூபாய் செலவழிச்சு அதுல 92% மொத்தம் செலவழிச்சு.
ஆகவே அடிக்கிற கொள்ளை அடித்துக் கொண்டே இருப்போம்.
என்ன மழை வந்தாலும் ஒன்னும் ஆகாதுன்னு சென்னையை பத்தி பேசினவரு.
அரசுக்கான ஆதரவு நாளுக்கு நாள் பெருகி வருகிறது.
வெள்ளம் வந்த பிறகு சென்னையில மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு? 42% தான் அதுல செலவழிச்சிருக்கோம்.
செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம்.
4000 கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்திருக்கிற பணத்தை
ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
இங்களே செலவு பண்ணிருக்கோம்னு சொன்ன பணத்தை எங்க போட்டீங்க?
சேலம் செவ்வாய்ப்பேட்டை லாரி மார்க்கெட்டை வேற இடத்துக்கு மாத்தி தரோன்னு.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
உனக்கு எத்தனை கால் இருக்கு தம்பி?
2026 வெர்ஷன் 2.2 லோடிங், அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம். கோரிக்கை சொன்ன நிறைவேற்ற கோரிக்கை வச்சாங்களே.
யோசிக்கிறா போல, யோசிக்கிறா போல, ரொம்ப மறந்துட்டா போல, யோசிக்கிறா போல.
செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம்.
அதை இப்ப லேசா முளைப்புக்கு இவ்வளவு சத்தம் போடுகின்றார்கள். லேசா முளைத்தது.
சாதனைகள்
எத்தனை?
என்ன காரணம்?
ரெண்டு காலு.
கரெக்டா சொல்லிட்டா போல, கரெக்டா சொல்லிட்டா போல. சூப்பர்.
நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறது தமிழ் இனம்.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
தளபதி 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 தளபதி.
இப்படி ஒரு முதல்வர் இதுவரை தமிழ்நாட்டின் வரலாற்றில், திராவிட இயக்க வரலாற்றில்
என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். கோட்டைக்கு உள்ளே போவதல்ல எங்கள் வேலை.
எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்ப பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
கோட்டைக்கு உள்ளே உங்களை மீண்டும் அனுப்புவது.
வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
ஃபைனான்ஸ் எடுத்து குழு எடுத்து வட்டிக்கு வாங்கி இந்த விவசாயம் பண்ணி ஒண்ணு இல்லாம ஆயிருச்சு சார்.
ஏற்கனவே ரெண்டு சக சிட்டிசன்கள் எல்லாத்தையும் உருவிட்டு விட்டானுங்கடா.
இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல நடக்குது, என்னதான் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா,
பயந்து ஓடுற மானகட்ட பையன் வீரவசனமா பேசுறேன்.
இங்க சாவேன் நானு.
சிட்டிக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் இவ்வளவு விஷயங்களை ஃபேஸ்
பிஸ்தால் ஊத்தினு கொளுத்தினு இங்க சாவேன் நானு
பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றப்போ நீங்க அங்க போய் வேலை பாக்குறீங்கன்னா என்ன சார் நியாயம்?
ஆனா எங்க வயிறு எரியுது சார்.
எவ்வளவு மழை பெஞ்சாலும் சென்னை தாங்கும்னு சொன்னாரு. ஏன் இப்ப கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதையே தான் சொன்னாரு.
வரும்?
எந்த அளவுக்கு மழை அதிகமா பெஞ்சாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுல நம்முடைய அரசு செயல்படுது.
15 சென்டிமீட்டர் அளவு வரைக்கும் சென்னை தாங்கும். ஆனா அதுக்கு மேல மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லிருக்காங்க.
பாரடி இந்த சரோஜா ஆட்டத்தை ரைட்டா குவைட்டா?
15 சென்டிமீட்டர் தான் தாங்கும் அப்படின்னா நீங்க இவ்வளவு நாள் என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
1000 கோடி வெளியே தெரிஞ்சு ஊழல், வெளியே தெரியாம 1,00,000 கோடி ஊழல்.
அப்போ சென்னையை நீங்க மழைக்கு தயார்படுத்தலையா?
களவாணி பயலானிக்கு
பெருமளவுல தண்ணீர் நிக்காது அப்படின்னு. ஆனா இப்ப அந்த மாதிரியான ஊர்களே தண்ணீர் நிக்குதுன்னா
ஐயா இந்த ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு
இவ்வளவு தூரம் இங்க கண்ணீர்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க படம் பார்த்து அதுக்கு விமர்சனம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா இதெல்லாம் எப்படி எடுத்துக்க முடியும்?
மக்கள் பிரச்சனைகளை பார்க்காமல் வந்து இவ்வளவு ஒரு நல்ல ஆட்சியை யாரும் நடத்த முடியாது.
யாரும் வெற்றி அடைஞ்சாலும் எனக்கு ஆசை இல்லை.
ஒரு திரைப்படத்தை பார்ப்பதனாலேயே வந்து மக்களை பற்றி கவலை இல்லை.
தப்பு தான் நடக்குது, நாடு கெட்டு குட்டி தரா போச்சு.
ஏன்னா மக்களுடைய கவலைகளை அவர்களுடைய வாழ்க்கையை வந்து வெளிப்படுத்துவதுதான் திரைப்படங்கள்.
வாக்குறுதி கொடுத்து எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல.
சில திரைப்படங்களாவது, எல்லா படங்களும் இல்லைன்னா கூட. அதனால அதையும் பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், கலைஞர்களையும் ஊக்குவிக்கக்கூடிய ஒருவர் தான் முதலமைச்சர். அதே நேரத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை
அரசியல்வாதிகள் முதலமைச்சர் முதற்காரியம் ஆணவத்தில் இருக்காங்க.
அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி சென்று நேரடியாக மக்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய, அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய முதலமைச்சராகத்தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
முட்டு கொடுக்கறதுல இப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா. அப்படி
கரெக்டா சொல்லிட்டா போல, கரெக்டா சொல்லிட்டா போல. சூப்பர்.
மழை அப்படிங்கிறது இன்னும் போக போக மோசமாக்கிட்டே தான் போகுது அப்படின்றதுனால தமிழக மக்களுடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படி
ஒரு சமூக அநீதியை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீதி, சமூக நீதினு வாய்க்கு வாய் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய திமுக,
அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. இனிமே அது எந்த ஆட்சி வந்தான்னா வரல,
திமுக ஆளே இல்லாம போயிருவான்.
எது வந்தாலும் அதை பத்தி கவலையே இல்லை. எனக்கு பிடிக்கல, அரசாட்சியே பிடிக்கல.
இப்ப முதலமைச்சர் ஆட்சி நடத்துறாரா இல்ல IAS அதிகாரிகள் ஆட்சி நடத்துறாரான்னு தெரியல.
விஷயம் தெரியலன்னா கூப்பிட்டு யார்ட்டையாவது கேட்டு இது என்ன ஏதுன்னு வரணும்.
இதே நிலைமை தான் நீடிச்சுக்கிட்டு இருந்தா நாளடைவில் இன்னொரு 5 ஆண்டுகள் கழிச்சு திமுக ஓட்டு போடுற கால் இருக்காது.
அந்த அம்மாவுக்கு நிலம் இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க ஒரு துணை முதல்வரா இருக்கணுமா? நீங்க ஒரு துணை முதல்வரா இருக்கணுமா சார்? பக்கத்துல ஆந்திரா ஸ்டேட்ல இருந்தா ஒரு துணை முதல்வர் இருக்கிறார்.
ஒவ்வொரு தனிமனிதனுடைய கோரிக்கையும் நிறைவேற்றி வருகிறோம்.
ஜஸ்ட் க்ளோஸ் your mouth, சரிங்களா? அவர் எங்கேயும் மெல்போர்ன் யூனிவர்சிட்டிக்கெல்லாம் போறாரு.
ரயில்ல போகும்போது திருட்டு ரயில்ல தான் போனேன்னு.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு பெருமைடா எருமை.
அந்த ரயில்ல திருட்டு ரயில்ல போனப்போ அதுல ஒரு டிடிஆர் போயிருப்பான்ல, அந்த டிடிஆர் அன்னைக்கே இந்த ஆளை புடிச்சு கீழே இறக்கி விட்டுருந்தானா தமிழ்நாடு இவ்வளவு நாசமா போயிருக்காது.
ஊழலை ஒழிக்கிறது தானே சட்டங்கிறீங்க. ஊழல் யார் பண்ணாலும் விசாரணை நடத்தணும்ல, ஊழல் யார் பண்ணாலும் தண்டிக்கணும்ல.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டு.
உறுப்பினர் மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி
என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
இருக்கவில்லை என்றால் தமிழ்நாடு கொள்ளைக்காடாக, ஆம் கோபாலபுரம் கொள்ளைக்காடாக ஆகியிருக்கும்.
திமுக பொறுத்தளவுல பழி வாங்குறதுன்னு வந்துருச்சுன்னா அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க.
அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களது மட்டுமே கிட்டத்தட்ட 41.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான்.
இந்த அளவுக்கு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு விழிப்புணர்வோட இருக்கும்ன்றது ரொம்ப முக்கியமா இருக்கு.